இந்த ஒவ்வொரு நாளுக்கும் இந்த soolam அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. soolam, அதாவது இந்த நாளில் நீ இங்கே போகாத கிழக்க soolam, இந்த நாளில் இங்கே போகாத மேற்க soolam, இந்த நாளில் இங்கே போகாத தெற்க soolam, வடக்கு soolam அப்படிம்பாங்க. சூலம்னு என்னென்னா எப்பயுமே சூரியனுக்கு நம்ம கிழக்குன்னா சந்திரனுக்கு மேற்குன்னு தான் சொல்லுவோம் மறையிறனால. அப்போ இந்த சந்திரனுக்கு வந்து நம்ம மேற்கு அப்படிங்கிறோம்னா அதுக்கு நேர் எதிர் திசை எதுங்க? கிழக்குங்க. கிழக்கு soolam. சனி பகவானுடைய திசையை நம்ம மேற்கில் தான் சனி பகவான் இருக்குன்னு சொல்கிறோம். அதனுடைய எதிர் திசை கிழக்கு. அப்போ திங்கக்கிழமைக்கும் இந்த ஒரு அற்புதமான தருணம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் கொஞ்சம் அமைதியாக நீங்கள் இருந்து ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்மளும் பேசித்தான் ஆகணும். ஏன்னா சில சும்மா அதிக நேரம் இல்லை. சராசரி வந்து நான் பேசுகிறது வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி விஷயத்தை தான் நான் பேசுகிறேன். இப்போ பேசுகிறதே நடைமுறை ரொம்ப வந்து போய் எதையோ பார்த்து அதை எதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு வேறு ஒரு இதாக இருந்தாலும் vasthu சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கடைபிடிச்சிருக்கிறோம், கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது ஏற்கனவே இருந்தது தான். அது நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னா அது நிச்சயமாக சாத்தியம், 100% சாத்தியமாக இருக்குது. அது என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. நாளை பார்க்குறாங்க, அதை பார்க்குறாங்க, இதை பார்க்குறாங்க, நாள் இந்த நாளில் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே தாண்டி இந்த கிரகப்பிரவேசம் பண்ணுறது கிழக்கு பார்த்த வீட்டுக்கு இந்த நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாதுன்னு லாஜிக்கே இருக்குது. மேற்கு பார்த்த வீட்டுக்கு இந்த நாளில் நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. தெற்கு பார்த்த வீட்டுக்கு இந்த நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. இது வடக்கு பார்த்த வீட்டுக்கு இந்த நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. இது ஃபஸ்ட் எய்டு, முதலுதவி மாதிரி. கீழே விழுந்தவொடனே அப்போவே போய் டக்குன்னு வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சி கட்டை போட்டு நம்ம அனுப்புகிற மாதிரி. இது ஃபஸ்ட் எய்டு, முதல் உதவி. இது ரொம்ப எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயந்தான். அது நடைமுறையில் உங்கள்கிட்ட வந்து எல்லாருமே இன்றைக்கி கேட்பாங்க. நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் பார்க்குறது என்னென்னா அந்த நாள் பார்க்குறது, தாராபலன் பார்க்குறது, நட்சத்திரத்தை பார்க்குறது, யோகத்தை பார்க்குறது, இது எல்லாம் அப்புறம் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இது நான் பேசுகிற விஷயத்துக்கும் இன்னொரு விஷயத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிழமைகளில் எத்தனை நாள்? மொத்தம் 7 நாள் தான். அதுதான் கிரகங்களோட அடிப்படை. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. அதுதான் நம்ம ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அப்படிங்கிறோம்.
ஆனால் இந்த ஒவ்வொரு நாளுக்கும் இந்த soolam அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. soolam, அதாவது இந்த நாளில் நீ இங்கே போகாத கிழக்க soolam, இந்த நாளில் இங்கே போகாத மேற்க soolam, இந்த நாளில் இங்கே போகாத தெக்க soolam, வடக்கு soolam அப்படிம்பாங்க. சூலம்னு என்னென்னா, அதாவது அதிகமான உஷ்ணங்களை கொடுக்கறது தான் soolam. இது மேக்சிமம் எதுக்கு பயன்படுத்துவாங்க? ஒரு கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் இருக்காங்க, அவங்கள வந்து வளகாப்பு பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போவாங்க, பார்ப்பாங்க அதிகமாக. ஒரு நல்ல விசேஷம் நடக்குது, ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாங்க, அந்த அன்னைக்கு அந்த சூலத்தை பார்ப்பாங்க. நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்களோ இல்லையோ, வீடு கிரகப்பிரவேசத்துக்கு நான் சூலத்தை பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா soolam அப்படிங்கிறது நீங்கள் என்ன தான் நீங்கள் வாஸ்துப்படி எல்லாமே பாருங்கள், எல்லா விஷயத்துலையும் ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் சின்ன விஷயத்தில் கோட்டை விட்டுருவாங்க. அது பழமொழி சொல்லுவாங்களே பாருங்க, மாடு வாங்குறதுக்கு காசு இருக்கும், சாட்டை வாங்குறதுக்கு காசு இருக்காதும்பாங்க. மாட்டை அப்படியே இழுத்துட்டு பிடிச்சி போகாமல் ஓட்டிக்கிட்டே இப்படி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போவாங்க. அவ்வளோ காசு போட்டு வாங்குறவங்களுக்கு அந்த சாட்டை வாங்க தெரியாது. அது மாதிரி ஒரு நல்ல வீட்டை ஒரு 50 லட்சம் 70 லட்சம் போட்டு வீட்டை கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஜோசியருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்து ஒரு நாள் கிரகப்பிரவேசம் பார்க்குறதுக்கு ஒரு நாள் பார்க்குறப்ப தான் ஐயா சொன்ன மாதிரி இவங்க செல்லுலேயே டச்சப் பண்ணி இந்த நாள் ஓகே, இந்த நாள் சுப முகூர்த்தம், இது சுப முகூர்த்தம் போடு, இது போடு, அவங்களே நம்மக்கிட்ட கேட்குறப்பவே வந்து எந்த நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதுனால கேட்குறதில்ல. ஒரு 4 தேதி போட்டு இந்த 4 தேதியில் எந்த தேதிங்க சூப்பர் தேதின்னு கேட்குறாங்க. இதுக்கு நம்மளுக்கெல்லாம் வேலையே இல்லாத அளவுக்கு அவங்களே பண்ணிக்க, அவங்களா புத்திசாலின்னு நினச்சிட்டு பண்ணுறாங்க. அவங்க புத்திசாலி தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த சூலத்தை நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு பார்க்கணும். இப்போ இதில் ஷார்ட்டாக நீங்கள் வந்து இந்த சூலத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னோம்னா, அந்த கிரகங்களுடைய இருப்பிடத்துடைய திசை தெரிஞ்சதுன்னா நீங்கள் சூலத்தை அழகாக கண்டுபிடிச்சிடலாம். soolam என்கிறது நம்ம இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய இருப்பிடம் எதுவோ அதனுடைய திசைக்கு எதிர் திசை தான் சூலத்தோட திசை. சிம்பிளாக சொல்கிறதுனா இதுதான். இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியும் நவகிரகங்களோட இருப்பிடங்களை தெரியணும். இப்போ முதல்ல சூரியனை சொல்கிறோம்ல, சூரியனுக்கு சுக்கிரனுக்கு நம்ம எந்த திசை சொல்கிறோம்? கிழக்குன்னு சொல்கிறோம். அப்போ கிழக்கு அப்படின்னாவே அதற்கு நேர் எது திசை எதையோ அதுதான் அதுக்கு சூலத்தோட திசை. மனசில் ஈஸியாக புரிய வச்சுக்கிறதுக்கு இதுதான். நம்ம பாடம் நடத்துறது முக்கியம் இல்லை, பேசுகிறது முக்கியம் இல்லை, நம்ம சொன்னால் அவன் புரிஞ்சுக்கணும், அடுத்த செகண்டே புரிஞ்சுக்கணும். ஒரு மேட்டர் சொன்னால் புரிஞ்சுக்கணும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை அது என்ன? சூரியன். அதே மாதிரி சுக்கிரன்ங்கிறது வெள்ளிக்கிழமை. அப்போ இது ரெண்டுக்குமே அதனுடைய திசைகள் அப்படிங்கிறது வந்து கிழக்கு திசை தான். அப்போ கிழக்கு திசைனா அதற்கு நேர் எதிர் திசையான மேக்க soolam. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஞாயிற்றுக்கிழமையும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமைக்கும் மேக்க soolam. அவ்வளோதான் மனசில் ஏறிக்கும். இனிமேல் இந்த சூலமே உங்களுக்கு மறக்காது.
அடுத்தது திங்கக்கிழமை. எப்பயுமே சூரியனுக்கு நம்ம கிழக்குன்னா சந்திரனுக்கு மேற்குன்னு தான் சொல்லுவோம் மறையிறனால. அப்போ இந்த சந்திரனுக்கு வந்து நம்ம மேற்கு அப்படிங்கிறோம்னா அதுக்கு நேர் எதிர் திசை எதுங்க? கிழக்குங்க. கிழக்கு soolam. சனி பகவானுடைய திசையை நம்ம மேற்கில் தான் சனி பகவான் இருக்குன்னு சொல்கிறோம். அதனுடைய எதிர் திசை கிழக்கு. அப்போ திங்கக்கிழமைக்கும் சனிக்கிழமைக்கும் எந்த திசை soolam? கிழக்கு திசை soolam. இவ்வளோ தான் லாஜிக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து நம்ம எந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறோம்? தெற்கில் செவ்வாயின்னு சொல்கிறோம். இவ்வளோ தானே சொல்கிறோம். அது செவ்வாய்க்கிழமை. இந்த புதன்கிழமை தெற்கு பக்கம் செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் வடக்கு soolam, தெற்குக்கு நேர் ஆப்போசிட்டு வடக்கு soolam. அடுத்தது ஒரே ஒரு கிரகம்தான் இருக்குது. யார்? குரு பகவான். குரு பகவான் எந்த பக்கம் இருக்கிறாரு? வடக்கு பக்கம் இருக்கிறாரு. அப்போ அவருக்கு நேர் எதிர்ப்புறம் எது? தெற்கு பக்கம். அப்போ வியாழக்கிழமைக்கு எந்த நாள் எந்த திசை soolam? தெற்கு திசை soolam. இவ்வளோ தான் சூலத்தை கண்டுபிடிக்கிற ஃபார்மெட்டே இதுதான். நீங்கள் எதையுமே போட்டு திங்கக்கிழமை மேற்க soolam, செவ்வாய்க்கிழமை வடக்கு soolam இப்படியெல்லாம் மனப்பாடம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மனப்பாடம் ஏறாது. அப்போ இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இதை ஏன் நம்ம இந்த வாஸ்தோட பொருத்தி பேசுகிறோம் அப்படின்னோம்னா, soolam இருக்கக்கூடிய திசைகளை நோக்கி நம்ம கால் எடுத்து வைக்கக்கூடாது கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு. நான் புரியுதுங்களா? soolam இருக்கக்கூடிய திசையை நோக்கி நம்ம காலை எடுத்து வைக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு, அதுக்கு அடுத்தது வெள்ளிக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமைக்கு உண்டான திசை, அதாவது சூலத்தை திசை சொல்லல, இருக்கக்கூடிய திசை எது? கிழக்கு soolam அப்படின்ட்டோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கிழக்கு பார்த்து வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்? வீடு கிழக்கு பார்த்த வீடு விடிய காலை வந்து ஆசாரியார் பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணுறப்ப ஐயரெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணி வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு வரவேற்பாங்க. அப்போ அவங்க கால் எங்கே எடுத்து வைப்பாங்க? மேற்கு திசையை வச்சு கால் எடுத்து உள்ளே போவாங்க. புரியுதுங்களா? அப்போ ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கிழக்கு பார்த்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் கால் எடுத்து முதல்ல நான் இந்த வீட்டில் நல்ல செல்வாக்கோடு வாழணும், அந்தஸ்தோடு வாழணும் அப்படின்னு மேற்க கால் எடுத்து வச்சு போனீங்கன்னா அது சூலத்தோட திசை. அங்கே எங்கே போய் விளங்க போகுது? ஐயா சாமி, நான் சொல்கிறது கரெக்டுங்களா தப்புங்களா?
உண்மைதாங்க.
இது நடைமுறையில் நான் பார்த்த விஷயத்தை தான் பேசிகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்கும், அதுக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அப்படி நடத்துனவங்க வீட்டுக்கு என்ன பண்ணுறதுங்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அப்போ அப்படி மேற்க கால் எடுத்து வைக்கும் பொழுது என்னாகும்? சனியோடைய ஆதிக்கம் வலுவாக இயங்கும். நல்லா தொழில் செஞ்சிட்டு இருக்கிற வீட்டில் கூட தொழில் மந்தமாகும், சோம்பேறித்தனம் அதிகமாகும், வீட்டில் வந்து ஒரு மனக்கசப்பு எல்லாமே உருவாகும். அப்போ இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமைக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் கிழக்கு பார்த்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்க. இப்போ அடுத்தது மேற்கு மறையிறது யார்? சந்திரன். அதே மாதிரி சனி. சனிக்கிழமை பொதுவாக நம்ம பண்ண மாட்டோம், இருந்தாலும் கணக்கில் வச்சுக்கோங்க. அப்போ இந்த திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் அந்த இடத்துக்கு உண்டான திசை வந்து மேற்கு தான். அப்போ நீங்கள் மேற்கு பார்த்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் மேற்கு பார்த்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கு soolam எந்த திசை? கிழக்கு திசை. அப்போ மேற்கு பார்த்த வீட்டுக்கு காலை எடுத்து எங்கே வச்சு போவீங்க? கிழக்கு நோக்கி தான் காலை எடுத்து வச்சு போகணும். அப்போ சூலமாக போயிருதா? அந்த நாளில் வீடு கட்டினா எப்படி இருக்கும்? சிறப்பான பலனை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்காது. என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும்? கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம். நாங்கள் அந்த வீட்டில் இருந்தோம், நானும் கணவன் மனைவி இப்படி இருந்தோம். இந்த வீட்டில் வந்ததுக்கப்புறம் எனக்கு அவளுக்கு சண்டையாகவே இருக்குதும்மா ஒருத்தன். எங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லைம்பாங்க. எப்படி அந்யோன்யம் இருக்கும்? நீ தான் சூரியனுடைய இடத்தை அதுக்கு உண்டானதை கால் எடுத்து வைக்கிறப்ப அது சூலமாக போயிடுது. அப்போ சூலமாக போகிறப்ப உங்களால் ஜெயிக்க முடியாது. இதை மனசில் வச்சுக்கணும். இப்போ செவ்வாய்க்கிழமை, அடுத்தது புதன்கிழமை. நம்ம செவ்வாய்க்கிழமை பொதுவாக மெயினாக எடுக்க போகிறதில்ல. இப்போ புதன்கிழமை அப்படிங்கிறது நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு எந்த பக்கம் சொல்லிக்கிறோம்? செவ்வாய் புதன் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே தெற்கு வைக்கிறனால தெற்கு பார்த்த வீட்டுக்கு மட்டும் நீங்கள் புதன்கிழமை என்னைக்கு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்கிறேன். ஏன் சொல்கிறேன்? தெற்கு பார்த்த வீட்டுக்கு புதன்கிழமை கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்க. ஏன்? நீங்கள் கால் எடுத்து வைக்கிறது தெற்கு பார்த்த வீட்டுக்கு கால் எடுத்து வச்சிங்கன்னா வடக்கு பார்த்து தான் கால் எடுத்து வைப்பீங்க. அப்போ soolam நீங்கள் வடக்கு நோக்கி தானே சூலத்தை போகிறீங்க. அப்போ எதிர் திசையை நோக்கி தானே போகிறீங்க, சூலத்தொன்று திசையை தான் நோக்கி போகிறீங்க. அப்படி போகும்பொழுது உங்களுக்கு நல்லா இருக்குமா? பிரச்சனை தான் கொடுக்கும். என்னாகும்? பணம் பற்றாக்குறை அந்த வீட்டில் நிச்சயமாக இருக்கும். பணத்தினால அவங்களுக்கு சங்கடம் வரும். இப்படி எல்லாம் நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ வடக்கு பார்த்த வியாழக்கிழமைன்னு கணக்கு வச்சுக்கிறோம். வியாழக்கிழமைக்கு உண்டான திசையே குரு பகவானுக்கு வடக்கு தான். அப்போ வடக்கு அப்படின்னா அப்போ அந்த வடக்கு பார்த்து ஒருத்தர் வீடு கட்டுறாங்க. அவங்க என்னைக்கு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது? வியாழக்கிழமை பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா வியாழக்கிழமை தெக்க soolam. வடக்கு பார்த்த வீட்டுக்கு காலை எடுத்து வச்சு எங்கே போவோம்? உள்ளே போகிறப்ப தெக்க நோக்கி தானே போக போகிறோம். அப்போ soolam இல்லை. அப்போ சூல திசையை பார்க்குறதுக்கு நான் சொல்கிறது வந்து சின்ன சமாச்சாரமாக தான் தெரியும். இதில் மிகப்பெரிய புதையல் நடந்து இருக்குது. இது நான் பேசுகிறதுனால இப்படி இருக்குது. இதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசுனா வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்கல்ல பழமொழி. பேசுகிறவங்கன்னு ஒரு விதம் இருக்குது. நம்ம பேசினாலே ஒரு 50% வரும். இந்த இதே சாமி இவரோட லாங்குவேஜில் பேசுனா இது ஹைலைட்டாக வரும். ஆனால் சின்ன ஆளுக்கு பேசுனா கொஞ்சம் சின்னது மாதிரி தான் இருக்கும். ஆனால் விஷயம் இது பெருசு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ சூல திசையை நோக்கி வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. அப்போ ஞாயிற்றுக்கிழமையும் அடுத்தது வெள்ளிக்கிழமையும் எந்த திசைக்கு? கிழக்கு பார்த்து வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் எந்த பக்கம் பண்ணக்கூடாதுங்க?
நீ என்ன இவ்வளோ நேரம் கதை கதையாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்? சரிங்க ஐயா, திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும் மேற்கு பார்த்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்கன்ட்டேன். செவ்வாய்க்கிழமையும் அடுத்தது புதன்கிழமையும் தெற்கு பார்த்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்கிற. வியாழக்கிழமை அன்னைக்கு வடக்கு பார்த்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த திசை எல்லாமே உங்களுக்கு சூலமாக வரக்கூடிய திசை. அப்படி சூலமாக வரக்கூடிய திசைகளில் கால் எடுத்து வைக்கும் பொழுது அந்த சூலமான திசைக்குண்டான கிரகம் இது. இங்கே தான் நீங்கள் ஒரு செக்கு வைக்கிறேன் நான். உங்களுடைய ஜாதகத்தில் சூலமான ஒரு கிரகம் அப்படின்னா அந்த கிரகம் எதுன்னு தெரியுமில்ல? அந்த கிரகம் அந்த பத்திரத்துடைய ஓனர் இருக்கார் பார்த்தீங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன், அந்த ஓனருடைய ஜாதகத்தில் பாதகாதிபதியாக மட்டும் இருந்துட்டால் நீங்கள் அந்த வீட்டில் சத்தியமாக சொல்கிற ஜெயிக்கவே முடியாது. இது நான் நிறைய ஜாதகத்தையும் நிறைய வீட்டுடைய இதையும் வச்சு தகுந்தபடி நிறைய பார்த்துருக்குறேன். அதுக்கு பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குமில்ல, அதை ஆடியன்ஸ் கேட்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் அதை நம்ம நீட்டாக அழகாக சொல்லிக்கலாம். ஏன்னா கால சூழ்நிலைகளை கருதி இன்றைய கருத்தரங்களை நம்ம இனிதே நிறைவு செய்வோம். இந்த ஒரு அற்புதமான இந்த ஒரு அழகான 28வது கருத்தரங்கம் திருச்செந்தூர் முருகனுடைய ஆசையோடையும் நவகிரகங்களுடைய துணையோடும் பஞ்சபூதங்களுடைய அருளாசையோடும் மிக சிறப்பான முறையில் அமைஞ்சது. இந்த விழாவுக்கு வருகை புரிந்த சிறப்புரை ஆற்றிய அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் ஜோதிட வல்லுநர்களுக்கும் சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும், மீண்டும் இந்த அடாது மலையிலும் விடாது நான் வந்து இந்த கருத்தரங்கத்தை ரசிப்பேன் ருசிப்பேன் என்று அனைவரும் வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய கருத்தரங்கம் வந்து மாதம் மாதம் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை. இங்கே கட்டணம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ரஜினி சொன்ன மாதிரி நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்கிற ஒரே டைலாக் தான். இங்கே எல்லாமே என்ன தேவையோ அத்தனையும் இருக்கும். அதோடு கூடுதலாக ஒவ்வொரு யோசனை பண்ணி பார்ப்போம், அந்த நேரத்தில் என்ன கொடுக்கலாம், வர்றவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த 28வது கருத்தரங்கத்தில் 2025 வருடம் 2026வது வருடம் எல்லாருமே வீட்டிலேருந்து உங்கள் வீட்டு என்ன கேட்பாங்க, எனக்கு இந்த நாள் நல்லா இருக்குதா, கிரகப்பிரவேசத்துக்கு நல்லா இருக்குதா, குழந்தை எப்போ பிறக்கும், ஜனவரி 15/2/2024 இந்த மாதத்துக்குள்ளே ஒரு 30 நாளைக்குள்ளே ஒரு குழந்தை பாக்கி குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு நல்ல டேட்டு கொடுங்க, ஒரு கல்யாணத்துக்கு டேட்டு கொடுங்க, வீடு கட்டுறதுக்கு ஒரு இப்படியெல்லாம் ஏதோ ஒன்று கேட்பாங்க, நல்ல நேரம் கேட்பாங்க. அப்போ போய் நம்ம அதை இதையும் எடுத்து தொலைவிட்டு இதெல்லாம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்களாம் அப்படி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் சரவணபவ ஜோதிட அறிவாலயம் முன்னெச்சரிக்கையாகவே வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே 2025வது வருடம் 2026வது வருடத்துடைய சுப முகூர்த்த பஞ்சாங்கம்.
அது இதுல வாழைப்பழத்துல
சுபமுகூர்த்த பஞ்சாங்கம் இன்றைக்கி இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்வலர்கள் அனைவருக்குமே இந்த பஞ்சாங்கத்தை கொடுக்குறோம். அனைவரும் கண்டிப்பாக இந்த பஞ்சாங்கத்தை வாங்கிக்கிங்க. நம்ம விழாவை வந்து நிறைவு செய்வோம். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி நிச்சயம் 100% குறையும் அப்படிங்கக்கூடிய அற்புதமான தகவலோடு மீண்டும் அழகான அடுத்த தருணத்தில் நம்ம சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாமி பஞ்சாங்கத்தை கொடுத்துடலாம் வாங்க. பஞ்சாங்கத்தை.